Good morning. என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லு ரோசாப்பு. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லும் ரோசாப்பு. காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லும் ரோசாப்பு. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டேன். உசுருக்கு கோயில் கட்டி உன்னை கொலு வச்சு கொண்டாடின. மழை பெஞ்சாதானே மண் வாசம், உன்னை நினச்சாலே பூவாசந்தான். பாத மேல பூத்திருப்ப, கையில் ரேக போல சேர்ந்திருப்ப. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ. காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஓ மோகன்தான். கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாக யமனந்தான். நிழலுக்கும் நெற்றி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா? மனமே விளக்கா ஏத்தி வைப்ப, உன்னை படம் போல் மனச மாட்டி வைப்ப. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, எம் பாட்டு மட்டும் துணையாக. காற்றில் ஆடும் தனியாக, எம் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.